சிதம்பரத்தில் பானை வெற்றி பெறும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கே தெரிஞ்சுதான் தேர்தல் சின்னத்தை முடக்கிறதுக்கு எவ்வளவோ சதியெல்லாம் பண்ணாங்க. குறிப்பாக விழுப்புரத்தில் ரவிக்குமார் அவர்களும் சிதம்பரத்தில் தொல் திருமாவளவன் அவர்களும் ஆற்றிய பணிகள் என்ன, அல்லது பாராளுமன்றத்தில் அவர்கள் எழுப்பிய கோரிக்கைகள், அதில் நிறைவேற்றப்பட்ட கோரிக்கைகள் எது அப்படிங்கிறதெல்லாம் அவர் டிஜிட்டல் வழியாக கடந்த பத்தாண்டு மோடியினுடைய ஆட்சியில் இந்து சமூகத்தினர் எப்படி புறக்கணிக்கப்பட்டாங்க, அந்த புறக்கணிக்கப்படுதலினுடைய வழி என்ன, பெயின் என்னங்கிறதெல்லாம் அவர் பாராளுமன்றத்தில் பேசினதெல்லாம் வந்து இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் வந்து கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு திட்டங்கள். ஆனால் இன்னைக்கு அதிமுகவில் எத்தனை இலைகள் இருக்குன்னே நமக்கு தெரியல. எடப்பாடி ஒரு இலை, ஓபிஎஸ் ஒரு இலை, டிடிவி ஒரு இலை, பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் கூட இந்த பாஜக கூட்டணியை அவங்க விரும்பல. பாஜக எப்படியும் ஜெயிக்காதுன்னு தெரியும், ஜெயிக்காத கூட்டணியோடு எதுக்கு நம்ம கட்சியை கொண்டு போய் பாமகவை இணைச்சாங்க? இது சுயநலத்துக்காகவே எடுக்கப்பட்டது, குடும்ப சூழலுக்காகவே எடுக்கப்பட்டது, குடும்ப பிழைப்பிற்காகவே எடுக்கப்பட்டதுங்கிற அந்த பொறுமல், அந்த கொந்தளிப்பு அதிகமாக இருக்கு.
திரு சீமான் அவர்கள் நிஜமாவே மக்களுக்கு பாடுபடணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர் தானா, இல்ல தன் சுயநலத்துக்காக தமிழ் ஈழத்தை கையில் எடுத்து பேசுறாரா?
அவர் சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு, அதாவது சிறைக்கு முன் சிறைக்கு பின் சீமான் அப்படின்னு தான் அதை சொல்லுவோம். ஆக கூட்டணி என்பது அதிகாரத்தை நோக்குவதற்காக தன்னை ஒழிய கொள்கையை அடமானம் வைக்கிறதுன்னு பொருள் அல்ல. ஆனால் சீமான் அவர்கள் அதை தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, கடந்த பத்து ஆண்டுகள் நீங்கள் ஆண்டிருக்கீங்க இல்லையா, இராணுவம் உங்கள் கையில் தானே, வெளியுறவு கொள்கை உங்கள் கையில் தானே, இன்றைக்கு உலகம் போட்டிருக்கிற பிரதமர் நீங்களே மாறுதட்டிக்கிறீங்கல்ல, அந்த கச்சத்தீவை மீட்டிருக்கலாமே. இப்போ கச்சத்தீவை மீட்போம்னு சொல்ற பிரதமர் மணிப்பூரை மீட்டிருக்கலாமே, சீனா கிட்ட இருந்து பிடுங்கப்பட்ட எல்லைகளை மீட்போம்னு சொல்லாமே, ஏன் சொல்லலை? மோடியின் ஆட்சி காலத்து தான் சீனா சீனா வந்து இடத்தை கைப்பற்றி இருக்கிறாங்க நம்ம சொல்ல, சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, பாஜகவில் இருக்கிற சுப்பிரமணிய சாமி சொல்றாரு. அதுக்கு என்ன, அது அதுக்கு பேசுங்க. அந்த மு அரசியலே அரசியலுக்கே லாய்க்கு இல்லாதவர் அண்ணாமலை, அதில் முதிர்ச்சியை எதிர்பார்ப்பது என்பது நகைச்சுவையா இருக்கு, வேடிக்கையா இருக்கு.
Big Bang Tamil B B T. Big Bang Tamil B B T, பெருவெடிப்பு தமிழ், உலக தமிழர்களின் உயிர் துடிப்பு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருப்பவர் விசிக கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு சிபி சந்தர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், நாங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் உங்களை பற்றி. நீங்கள் சினிமா துறையிலிருந்து அரசியல் களத்துக்கு வந்தவர்னு. எப்படி அரசியல் களத்துக்கு வந்தீங்க? உங்கள் பயணம் பற்றி சொல்லுங்க அரசியல்ல.
சினிமா துறைக்கு பிறகு ஈழத்தமிழர்களுடைய படுகொலை நடந்த காலகட்டங்கள், முள்ளிவாய்க்கால் காலகட்டங்கள், இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது அந்த காலகட்டங்களில் அன்றாடம் செய்திகளை பார்க்குறது அல்லது ஈழ சம்மந்தப்பட்ட எங்கே கூட்டங்கள் நடந்தாலும் பேரணிகள் நடந்தாலும் ஆர்ப்பாட்டங்கள் நடந்தாலும் அதில் போய் கலந்துக்கிறது, கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டிய அந்த சூழல் வந்துச்சுன்னா கருத்துக்களை பதிவு பண்ணுறது. அந்த காலகட்டங்களில் ஈழத்தமிழர்களுக்காக அல்லது ஈழத்தமிழர்களுடைய அந்த போர் சூழலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இங்கே ரொம்ப உரத்து குரல் கொடுக்குற பல பேர் இருந்தாங்க. இயக்குனர் மணிவண்ணன், ஐயா பழநெடுமாறன், கொளத்தூர் மணி அண்ணன், கோவை ராமகிருஷ்ணன் சார், அண்ணன் திருமாவளவன், வைகோ, இந்த மாதிரி பல ஆளுமைகள் இருந்தாங்க. அவங்க எல்லாமே ஈழத்தமிழர்களுக்காக தங்களுடைய போராட்டங்களை முன்னெடுத்தவங்க. அதற்கு பிறகு நான் திருமாவளவன் அவர்களை ஊன்றி படிக்க ஆரம்பித்தேன். அவருடைய கடந்த காலத்தையும் படிக்க ஆரம்பித்தேன், நிகழ்காலத்தையும் ஒப்பிட்டு பார்த்தேன். இவ்வளோ பெரிய தலைவனை வந்து நம்ம தலைவரோடு இருக்கணும், அவர் கொள்கையில் நம்ம உறுதியாக பயணிக்கணுங்கிற முடிவை நான் எடுத்து தான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நான் வந்து என்னை விடுதலை சிறுத்தையாக நான் இணைத்து கொண்டேன். அதற்கு பிறகு என்னுடைய களமாடல், என்னுடைய பணிகள் எல்லாம் பார்த்துட்டு மாநில துணை செயலாளராக என்னை ப்ரொமோட் பண்ணார். நான் இன்னும் வீரியமாக நான் ஒர்க் பண்ணேன். அப்போ எனக்கு மிகச்சரியான ஒரு அங்கீகாரம் கொடுக்கணுன்னு தான் மாநில கொள்கை பரப்பு செயலாளராக என்னை அங்கீகரித்தார் தலைவர். இது எந்தெந்த மாதிரி மக்களை சந்திக்கணும் அல்லது எந்தெந்த மாதிரி பிரச்சாரங்களை கையில் எடுக்கணுங்கும் போது இதில் இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் சம்மந்தப்பட்டு திரு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அதில் நிபுணத்துவம் பெற்றவர். ஆதவ் அர்ஜுன் சார் அவர் பிரசாந்த் கிஷோர் கூடலாம் அவர் பணியாற்றிய நிகழ்வுகள் உண்டு. கடந்த முறை திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு அவர் அந்த முறையில் கையாண்டது. திராவிட முன்னேற்றக் கழகம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இன்றைக்கு அவர் முழு மூச்சை தன்னை இதில் ஈடுபடுத்தி கொண்டு விழுப்புரம் சிதம்பரம் தொகுதியில் ஆண்ட்ராய்ட்ஸ் செல்லு வச்சிருக்கிறவங்க அல்லது படித்தவர்கள் இவர்கள் மத்தியில் எப்படி தலைவருடைய முப்பது ஆண்டு கால உழைப்பை கொண்டு போய் சேர்த்துறது, குறிப்பாக விழுப்புரத்தில் ரவிக்குமார் அவர்களும் சிதம்பரத்தில் தொல் திருமாவளவன் அவர்களும் ஆற்றிய பணிகள் என்ன, அல்லது பாராளுமன்றத்தில் அவர்கள் எழுப்பிய கோரிக்கைகள், அதில் நிறைவேற்றப்பட்ட கோரிக்கைகள் எது அப்படிங்கிறதெல்லாம் அவர் டிஜிட்டல் வழியாக பண்ணுறாரு. அது இல்லாமல் துண்டறிக்கைகள் மூலமாக பரப்புறதுன்னு ஒரு அது ஒரு பகுதி. இன்னொன்று நேரடியாக கலைக்குழுக்கள் மூலமாக மக்களை சந்திக்கிறது ஒன்று. பரப்புரை அப்படிங்கிறது ஒவ்வொரு கிராமங்களுக்கும் அது வேறுபடும். இப்போ சில கிராமங்களில் வந்து குறு நாடகங்கள், திண்ணை பிரச்சாரங்கள், ஒவ்வொரு தனித்தனி மனிதர்களாக சந்தித்து பேசுகிறது. இந்த மாதிரி சிதம்பரம் பகுதியில் பார்த்திங்கன்னா இஸ்லாமியர்கள் செறிவாக வசிக்கிறாங்க, கிறித்தவர்கள் இருக்காங்க, இந்து சமூகத்தைச் சேர்ந்த மக்களும் இருக்காங்க. அவங்கள வந்து ஓபிசி மக்களுக்காக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக எழுச்சி தமிழர் அவர்கள் பாராளுமன்றத்தில் என்னென்ன கோரிக்கைகள் அவர் முன் வச்சார், கல்வி வேலைவாய்ப்பில் அவங்களுக்கு எப்படி முன்னுரிமை கொடுக்கணும், இன்றைக்கு கடந்த பத்தாண்டு மோடியினுடைய ஆட்சியில் இந்து சமூகத்தினர் எப்படி புறக்கணிக்கப்பட்டாங்க, அந்த புறக்கணிக்கப்படுதலினுடைய வழி என்ன, பெயின் என்னங்கிறதெல்லாம் அவர் பாராளுமன்றத்தில் பேசினதெல்லாம் வந்து இன்றைக்கி பட்டி தொட்டி எல்லாம் வந்து கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு திட்டங்கள் வகுத்து செயல்பட்டுருக்கோம். இன்றைக்கு அது நடைமுறைக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் எழுச்சி தமிழர்களுடைய தொடர்ச்சியான சுற்றுப்பயணம் அந்த சிதம்பரம் தொகுதியிலையும் விழுப்புரம் பகுதியிலையும் ஒவ்வொரு கிராம மக்களையும் சந்திக்கிறதுன்னு ஒரு முடிவில் பயண திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் துண்டறிக்கைகள், திண்ணை பிரச்சாரங்கள், குறு நாடகங்கள், சின்ன சின்ன கிளிப்பிங்ஸு, டிஜிட்டல் மூலமாக பரப்பப்படுகிற கிளிப்பிங்கு, இதையெல்லாம் கடந்து சிதம்பரம் தொகுதிக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் நிறைவேற்றி இருக்கிற திட்டங்கள் அல்லது நிறைவேற்ற இருக்கும் திட்டங்களில் இன்றைக்கி ஒட்டுமொத்த சிதம்பரம் மக்களுமே வந்து, அதாவது மாற்றுக் கட்சியில் இருக்கிற மக்கள் கூட, அதாவது அவங்க பாமக இருக்கலாம், பாஜக இருக்கலாம், அதிமுகவில் இருக்கலாம், அவர்களே கூட இன்றைக்கி வந்து இவர் நமக்கான சட்ட பாராளுமன்ற உறுப்பினர், நம்ம தொகுதிக்காக இவ்வளவு செஞ்சிருக்காரு, அது மட்டும் இல்லாமல் கட்சிக்கு இவ்வளவு செஞ்சிருக்காரு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு செஞ்சிருக்காரு, ஒட்டுமொத்த இந்தியாவில் புறந்தள்ளப்படுகிற மக்களுக்காக பேசுகிற ஒரு தலைவர் நமக்கு கிடைச்சிருக்காருங்கிறதுல மிக பெருமையாக தன்னெழுச்சியாக மக்களே வந்து இப்போ பிரச்சாரத்தில் அங்கே ஈடுபட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. எப்படின்னா, இப்போ ஒரு டீ கடை, அந்த டீ கடையில் பலதரப்பட்டவங்க வந்து டீ குடிக்கிறாங்க. நம்ம அது ஒரு சர்வே மாதிரி அங்கே போய் பார்க்குறோம். ஒரு ரெண்டு மூணு நாள் அங்கேயே தங்கி இருந்து அங்கே மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு நம்மளை அடையாளப்படுத்திக்காமல் ஒரு மாறு வேடத்தில் கூட அங்கே போய் பார்க்கும்போது அங்கே இருக்கிற மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, ஒரு பத்து பேர் உட்காந்து அமர்ந்து தேநீர் சாப்பிட்ருக்கிற அந்த கடையில் கூட இல்லை இல்லை நமக்கு திருமாவளவன் தான் சரி அப்படிங்கிறாங்க. வேறு மாவட்டத்திலிருந்து பாஜக வந்து வேட்பாளரை போட்டிருக்காங்க, ஸோ அதெல்லாம் நமக்கு சரியாக வராதுங்க, நம்ம ஊருக்காரர் இவர், நம்ம பிள்ளை இவர், நமக்காக பேசியிருக்காருன்னு இவர் சார்ந்த சமூகத்தை தாண்டி இருக்கிற சமூக மக்களும் கூட இன்றைக்கி திருமாவளவனை முன்னிறுத்துகிற ஒரு பாங்கை நம்ம அங்கே பார்க்க முடியுது. அதையும் மனசில் வச்சுக்கிட்டு தான் அந்த பரப்புரையை நம்ம கையாண்டுகிட்டு இருக்கோம். இன்னொன்று, அந்த பரப்புரைகளுக்கு பெரும்பான்மையான மக்கள் வந்து ஆதரவாக சப்போர்ட்டாக இருக்காங்க.
தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, விசிகாக்கு வெற்றி வாய்ப்பு கம்மின்னு சொல்லப்படுது.
ம் ம்
கொள்கை பரப்பு செயலாளரா நீங்க என்ன வியூகம் வந்து சஜஸ்ட் பண்ணிருக்கீங்க பரப்புரை குழுக்கு?
அதாவது காய்ச்ச மரத்துக்கு தான் கல்லடிம்பாங்க, ஒரு சொல்லாடல் இது. இது வெற்றி உறுதியானதுக்கு பிறகு அந்த வெற்றியை குறைக்கிறதுக்கான பிரச்சார உத்திகள் தான் இப்போ நீங்கள் சொல்கிற உத்திகள்லாம். ஏன்னா இது வெற்றி பெறுவது உறுதி. சிதம்பரத்தில் பானை வெற்றி பெறும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கே தெரிஞ்சுதான் தேர்தல் சின்னத்தை முடக்கிறதுக்கு எவ்வளவோ இதெல்லாம் சதியெல்லாம் பண்ணாங்க. அதையெல்லாம் கடந்து இன்னைக்கு பானையை நாங்கள் வாங்கிட்டோம். திருமாவளவன் வெற்றி பெறுவது உறுதி அப்படிங்கிறது தெரியும். அதனால் அந்த வெற்றி வந்து இரண்டு லட்சம் வாக்குகளில் வெற்றி பெறுகிறாரா அல்லது அதை கொஞ்சம் இருபத்தஞ்சா குறைச்சிடலாமா முப்பதாக குறைக்கலாமாங்கிற உத்திகள் தான் இப்படி பார்க்கப்படுதே ஒழிய, ஒட்டுமொத்த சிதம்பரம் தொகுதியும் அங்கே இருக்கிற சட்டமன்ற தொகுதி வாரியாக நாங்கள் போய் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டோம். ஒரு கட்சிக்காரனாக சொல்லலை, ஒரு பொதுமக்களாக இருந்து கூட அந்த பார்வையில் பார்க்கும்போது கூட சிதம்பரத்தில் அல்லது விழுப்புரத்தில் பானையினுடைய வெற்றியை எவராலும் தடுக்க முடியாது.
இல்லை, நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா டேட்டா என்ன சொல்லுதுன்னா ரெண்டாயிரத்தி நாலுல முதன் முதல்ல சிதம்பரத்துல அவர் வந்துட்டு தோல்வி அடைகிறாரு.
ம்
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெற்றி பெறாரு.
ஆமாம்.
இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டும் தோல்விதான், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெற்றி.
ம்
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டும் தோல்விதான் அடையுன்னு சொல்றாங்க. ஏன்னா இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இதே மாதிரி தான் திமுக தனியா இருந்தது, அதிமுக தனியா இருந்தது, அப்புறம் பாமக பாஜக கூட்டணி. அதே சூழல் இப்ப நிலவரனால அதே தோல்விதான் விசிகாவும் தழுவுன்னு சொல்லப்படுது.
அதாவது நீங்கள் சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு தேர்தலில் தோல்வி, ஒரு தேர்தலில் வெற்றி, அடுத்த தேர்தலில் தோல்வி, இது வந்து பொருந்தாது. எப்படின்னா, இப்போ என்னை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் எப்படி இருக்குது அப்படின்னா, அதிமுக அப்படிங்கிறது இப்போ ஒரு வலுவான கட்சியாக நம்மளால் பார்க்க முடியல. ஜெயலலிதா இருந்தபோது அது ஒரு வலுவான கட்சி, ரொம்ப வலுவாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு அதிமுகவில் எத்தனை இலைகள் இருக்குன்னே நமக்கு தெரியல. எடப்பாடி ஒரு இலை, ஓபிஎஸ் ஒரு இலை, டிடிவி ஒரு இலை, சசிகலா ஒரு இலை, கேசி பழனிசாமி ஒரு இலை, ஆக இரட்டை இலை பல இலைகளாக மாறி தான் கிடக்கிற சூழல் அங்கே நிலவுது. பாஜக, நம்ம எதிர்த்து நிற்கிற பாஜக, அந்த பாஜக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா பாமக இடம்பெற்றிருக்கு. பாமக எடுத்திருக்கிற அந்த பாஜகவினுடைய நிலைப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு பெரிய விமர்சனமாக மாறி இருக்கு. இவங்க தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறிக்கிட்டே இருக்காங்க, ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு கட்சி பாமக அப்படிங்கிற ஒரு பார்வை சிதம்பரத்தில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடு வட மாவட்டங்களில் அது எழுந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் கூட இந்த பாஜக கூட்டணியை அவங்க விரும்பலை. ஏன்னா பாஜக எப்படியும் ஜெயிக்காதுன்னு தெரியும், ஜெயிக்காத கூட்டணியோடு எதுக்கு நம்ம கட்சியை கொண்டு போய் பாமகவை இணைச்சாங்க அப்படிங்கிற ஒரு கொந்தளிப்பு, ஆவேசம் அது மாறி இருக்கு. ஸோ அவங்க அனலைஸ் பண்ணி பார்ப்பாங்க. அவங்க பாமக தொண்டர்களாக இருந்தாலும் கூட நம்ம கட்சி ஒரு சரியான நிலைப்பாடு எடுக்கலை. அதிமுகவுக்கு போயிருக்கலாம், அதிமுகவுக்கு அதிமுக அதிமுகவுக்கு தான் போயிருக்கணும், போகலை. ஆனால் பாஜகவை இவங்க ஏன் செலக்ட் பண்ணாங்க? இது சுயநலத்துக்காகவே எடுக்கப்பட்டது, குடும்ப சூழலுக்காகவே எடுக்கப்பட்டது, குடும்ப பிழைப்பிற்காகவே எடுக்கப்பட்டதுங்கிற அந்த பொறுமல், அந்த கொந்தளிப்பு அதிகமாக இருக்குது. அந்த வாக்காளர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, இப்போ கட்சியை பின்தள்ளிடுவாங்க.
அவங்க முன் வைக்கிறது எதுவாக இருக்கும் அப்படின்னா, கட்சியை விட்டுருங்க, இந்த தொகுதிக்கு உழைக்கிறது யார், அப்ப இந்த தொகுதிக்கு கடந்த ஐந்து ஆண்டுகள் உழைச்சிருக்கிறது யாருன்னு அனலைஸ் பண்ணி பார்ப்பாங்க இளைஞர்கள், குறிப்பா பெண்கள் அனலைஸ் பண்ணி பார்ப்பாங்க. அப்போ விடுதலை சிறுத்தைகள் எம் திருமாவளவன் நமக்காக பேசியிருக்கார், ப பல திட்டங்களை அங்கே நிறைவேற்றி கொடுத்துருக்கார். அவர் எங்கே இருக்காரு? திமுக கூட்டணியில் இருக்கார். அப்போ திமுக கூட்டணியில் இருக்கும்போது திமுக செய்த சாதனைகள் என்ன? கடந்த இரண்டரை வருடங்களாக என்னென்ன சாதனை பண்ணியிருக்காங்க? பெண்கள் உரிமை தொகை, அல்லது பள்ளி சிறார்களுக்கான காலை உணவு திட்டங்கள், பஸ் இலவச பயணம், இந்த திட்டங்கள் அது வன்னிய சமூகமாக இருந்தாலும் சரி, பாமகவாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு கட்சியில் அதிமுகவில் இருக்கிற பெண்களை கூட இதை வந்து ஒரு கட்சி கடந்து கட்சி சாராமல் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு தேவை ஒரு நல்ல வேட்பாளர். அந்த நல்ல வேட்பாளர் யார் அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே முன்னால் நிற்கிறது திருமாவளவன் தான். அப்போ அவர் எந்த கூட்டணியை சார்ந்திருக்கிறார்? திமுக கூட்டணி. அப்போ திமுக கூட்டணியும் செஞ்சிருக்கு, திருமாவளவனும் செஞ்சிருக்காரு அப்படின்னா இவங்களை தான் நம்ம ஆதரிக்கிறோங்கிற மனநிலைக்கு அவங்க வந்துடுறாங்க. பொதுவான சின்னமாக பானை மாறுது. அதனால் கடந்த தேர்தல் வெற்றி பெற்றார், இந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருவார் அப்படிங்கிற அந்த கோபாலா கோபாலா ஏன் சார் எங்கே போனீங்க, கடைக்கு போனீங்க பாட்டு இதுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா ஆறு தேர்தல்களில் தொடர்ந்து ஜோதிபாசு மேற்கு வங்கத்தில் வெற்றி பெற்றார். எப்படி வெற்றி பெற்றார்? ஒன்று விட்டு ஒன்று தோற்றுருக்கணும்ல.
ஆமா,
ஆறு தேர்தலையும் தொடர்ந்து வெற்றி பெற்றார். எப்படி வெற்றி பெற்றார்? நீ ஒரு நல்ல வேட்பாளராக, ஒரு நல்ல அதிகாரம், ஒரு மக்கள் பணி செஞ்சவராங்கன்னா ஒரு தேர்தல் விட்டு ஒரு தேர்தலுங்கிறது இல்லை. ஆக இந்த தேர்தலை பொறுத்தவரை அந்த கோட்பாடு இதுக்கு அடாப்ட் பண்ண முடியாது. இந்த தேர்தலில் போன முறை மூவாயிரத்து சொச்சம் ஓட்டில் வெற்றி பெற்றார். இந்த தடவை மூணு லட்சம் ஓட்டுகளில் வெற்றி பெறுவார். அதிக பெரும்பான்மையாக மூணு லட்சம் வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெறுவாருங்கிறதான் செய்தி.
எதை வச்சு இவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
மக்களுடைய மனநிலை தான் காரணம். பாஜகவுக்கு எதிர்க்கு இருக்கும் எதிர்ப்பு, பாமகவிற்கு இருக்கும் எதிர்ப்பு, அதிமுக சிதறி காணப்படுகிற ஒரு நிலை, இப்படி இருக்கும்போது அங்கே வலுவாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தைகளும் தான். கூடவே கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க. கம்யூனிஸ்டுகள் வந்து சிதம்பரம் தொகுதியை சுற்றி இருக்கிற பல பிரச்சனைகளுக்கு அவங்க போராடி மக்கள் மனசில் இடம் பெற்றிருக்கிறாங்க. அவங்க நம்ம கூட இருக்காங்க. காங்கிரஸ் இருக்குது. ஏறக்குறைய சிதம்பரம் சுற்றியுள்ள பகுதிகளெல்லாம் காங்கிரஸும் செல்வாக்கான கட்சி. ஸோ வெற்றி பெறுகிற அல்லது மக்கள் மனதில் நிற்கிற அத்தனை கட்சிகளும் பானை ஆதரிக்குது. இப்போ வெற்றி வெகு எளிதாக தான் கிடைக்கும். மக்கள் மனநிலை வெகுவாக மாறி இருக்கு.
திரு சீமான் அவர்கள் நிஜமாவே மக்களுக்கு பாடுபடணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர் தானா, இல்ல தன் சுயநலத்துக்காக தமிழ் ஈழத்தை கையில் எடுத்து பேசுறாரா?
அதாவது மிகச் சரியான கேள்வி, விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்படும் கேள்வி. ஆனால் இந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய உரிமை எனக்கு இருக்குது. ஏன்னா நான் சீமானோடு மிக நெருக்கமாக பழகிருக்கிறதுனால சொல்கிறேன். சினிமாவிலும் சீமானோடு பழகிருக்கிறேன், அரசியலும் சீமானோடு பழகிருக்கேன். இந்த ரெண்டு சினிமாவை விட்டுருவோம். அது ஆரம்ப காலகட்டங்களில் அவர் பெரியாருடைய மேடைகளில் பேசிய போதும் அல்லது ஈழத்தமிழர் பிரச்சனையை அவர் பேசிய போதும் உண்மையாலுமே ஒரு உணர்வோடு தான் பேசினார். நான் மறுக்க ஏதோ இப்போ முரண் இருக்குங்கிறதுக்காக அந்த உண்மையை நான் மறுத்துற முடியாது.
ஓகே,
ஒரு ஆழமான உணர்வோடு தான் ஈழத்தமிழர் பிரச்சனையை அவர் கையாண்டார். உண்மையிலுமே அந்த உணர்வு இருந்துச்சு, உணர்ச்சி இருந்தது. அந்த உணர்ச்சியில் உண்மை இருந்ததால் தான் பல தம்பிகள் அவரோடு இணைஞ்சாங்க. இல்லைன்னா இணைஞ்சிருக்க மாட்டாங்க. இதில் ஒரு உண்மை இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இணைஞ்சாங்க. நாம் தமிழர் இயக்கங்கிறத கட்டமைக்க முடிஞ்சுது. ஆனால் அவர் சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு, அதாவது சிறைக்கு முன் சிறைக்கு பின் சீமான் அப்படின்னு அதை பற்றி சொல்ல, தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் சிறைக்கு போகும் முன் இருந்த சீமானினுடைய அரசியல் உண்மை, தூய்மை, நேர்மை சிறைக்கு பின்னால் மாறுபட்டுச்சு.
எதனால நினைக்கிறீங்க?
இப்போ சிறைக்கு பின்னால் அவருடைய நடவடிக்கையில் முற்றுமுழுதா சுயநலமாக மாறிடுது. நாம் நான் மட்டும் இப்போ அந்த காலகட்டங்களில் மட்டும் நான் மட்டும் வெளியே வந்தேன்னா அது சுய முரண்பாடுன்னு எடுத்துக்கலாம்.
சரி,
நாம் தமிழர் உருவான போது, ஆரம்பிக்கப்பட்ட போது, அது துவங்கப்பட்ட பொழுது இருந்த யாருமே இப்போ இல்லை. எவ்வளோ பேர் தம்பிமார்கள் இல்லை, அன்றைக்கு களமாடினவங்க இல்லை. என்ன காரணம்? அன்றைக்கு இருந்த உண்மை சிறைக்கு சிறையிலிருந்து வெளிவந்ததற்கு பிறகு அவருடைய சொரூபம் மாறுபட்டிருக்கு, சுயரூபம் மாறுபட்டிருக்கு, எண்ணங்கள் மாறுபட்டிருக்கு. இது பேச்சளவு ஆகி அவருடைய வாழ்க்கை முறை வேறையா மாறிடுச்சு. ஈழம்தான் வாழ்க்கை, பெரியார் சித்தாந்தங்கள் தான் தன்னுடைய வாழ்க்கை, சமூக நீதி தான் தன்னுடைய வாழ்க்கைன்னு நினைச்சிக்கிட்டு இருந்த சீமான் நாம் தமிழர் ஆரம்பிக்கும் போது தான் இது நமக்கு சரியான பாதைன்னு என்னை போன்ற பல பேர் அதில் தங்களை இணைத்து கொண்டு நாங்கள் பயணித்தோம். ஆனால் சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கைகள் எல்லாம் மாறி போய் ஒரு சுயநல அரசியல் அங்கிருந்து வெளிப்பட்டது. நல்லா புரிஞ்சுது, அது தெரிஞ்சுது.
சிறைக்கு அப்புறமா ஏன் அந்த மாற்றம் நினைக்கிறீங்க? எதனால மாறினாரு?
சிறையில் சில சந்திப்புகள் நடைபெற்றதா சொல்கிறாங்க, ஆதாரப்பூர்வமாக, அதாவது பேப்பரில் இல்லை, ஆனால் செவிவழி செய்திகள் உண்டு. சிறையில் அவரை சந்தித்தவர்கள் நூற்றி ஐம்பத்தி ஒரு நாள் இருந்தார். சிறையில் அவரை சந்தித்தவர்கள் இன்றைக்கு இந்த நாடு குட்டிச்சவரா மாறணும்னு யார் யார் நினைக்கிறாங்களோ அந்த சக்திகளெல்லாம் அவரை சந்திச்சாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, அந்த கூட்டத்தை வந்து வெறும் ஈழத்தமிழர்களுக்காக மட்டும் நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா அதில் போலரைசேஷன்ஸ் ஆகாது. நீங்கள் வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு வரணும், தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்தால் இப்படி இப்படியெல்லாம் நடக்கலான்னு சில ஆசைகள் காட்டப்பட்டதாக செவிவெளி செய்திகள் உண்டு, ஆதாரப்பூர்வமாகவும் சொல்கிறாங்க. அதற்கு பிறகு அவருடைய கொள்கை அரசியல் மறந்து போய் சுயநல அரசியல் முன்வைக்கப்பட்டது. பேச்சிலேயே தடுமாற்றம், கொள்கை தடுமாற்றம். அந்த கொள்கை தடுமாற்றத்தினால தான் நாம் தமிழருடைய ஆவணத்திலேயே பெரியார் புறக்கணிக்கப்பட்டிருந்தார். புரியுதுங்களா? இது வந்து மணிவண்ணனுக்கும் தெரியும், இயக்குனர் மணிவண்ணன் சாருக்கும் தெரியும். அவரே பலமுறை என்னோட ஏன் இவன் இப்படி இந்த பாதையில் வேற மாதிரி இருக்கான்னு ஆதங்கப்பட்டிருக்கார். பல பேர் ஆதங்கப்பட்டிருக்காங்க. முன்ன இருந்த சீமான் வேற, இப்போ இருக்கிற சீமான் வேறன்னு என்னை பார்க்குறவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அவ்வளோ வேண்டாம், இன்றைக்கு நாம் தமிழர்லேருந்து வெளியே வர்ற அன்றைக்கு இருந்த வெற்றிக்குமரன் போன்ற, மதுரை வெற்றிக்குமரன் போன்றவர்கள்லாம் அன்னைக்கு இருந்த சீமான் இல்லைன்னா இப்போ இருக்கிற சீமான் அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. நான் அதை அப்போவே சொன்னேன். நீ எப்படி நான் அப்போவே அவ்வளோ கரெக்டாக ஜட்ஜ் பண்ணேன்னு.
ஒரு மனிதனுடைய வார்த்தை இருக்குல்ல, நிலத்திற்கு கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குளத்திற்கு பிறந்தார் வாய் சொல்னு வள்ளுவன் சொல்லுவார். ஒரு மனிதனுடைய வார்த்தை இருக்குல்ல, அது உண்மையா பொய்யா சுயநலமா சமூகம் சார்ந்ததான வார்த்தையில் வெளிப்பட்டுரும். அது பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அது எப்படின்னா, ஒரு ட்ரம்ப் கார்டுன்னு வச்சுக்கிறோம் இல்லையா, ஒரு கார்டு இருந்துச்சுன்னா இங்கே வைக்கிறது இங்கே வைக்கிறது, அந்த கார்டை எங்கே வேணாலும் வச்சுக்கலாம், அது வெற்றிக்கு பயன்படும் அப்படின்னா அது ஒரு ட்ரம்ப் கார்டு. அதிகாரத்துக்கான கார்டை அதை எடுத்துக்க முடியாது.
அப்ப ஒரு கூட்டணி வச்சாதான் புத்திசாலியான அரசியல்வாதின்னு சொல்றீங்களா?
அப்படி இல்லை. அதாவது அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு அல்லது அதிகாரத்தை அடைவதற்கு அந்த அதிகாரம்தான் அந்த மக்களுக்கு நன்மை செய்ய முடியும்னா அதில் என்ன தப்பு இருக்கு?
அப்ப தன் கொள்கைக்கு எதிர்மாறாக இருந்தாலும் அந்த அரசியல் கட்சி கூட கூட்டணி வச்சுக்கணுங்கிறீங்க அதிகாரத்துக்காக.
மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் கொள்கை, அதாவது கூட்டணி வைக்கிறதுலேயே ஒரு இது இருக்குங்க. இப்போ இப்போ விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை பாஜகவோடு கூட்டணி வைக்க முடியாது. என்ன காரணம்? அது சமூக நீதிக்கு எதிரான கட்சி. அதிமுகவோடு திமுகவோடு கூட்டணி கொள்ளலாம். ஏன்னா திராவிடம்னு ஒன்று இருக்கு. சமூக நீதியை பற்றி அவங்க சமூக நீதியை எதிர்க்கலை, அவங்க சமூக நீதி அஜெண்டாவை ஒத்துக்கிறாங்க. அப்போ அந்த குறைந்தபட்ச புரிதல் இருக்குல்ல, அந்த குறைந்தபட்ச கோட்பாட்டு புரிதல் இருக்குல்ல, அவங்களோட கூட்டணி வைக்கிறதுல என்ன தவறு இருக்க முடியும்? ஆனால் பாஜகவோடு நம்ம வைக்க முடியாது, பாமகவோடு கூட்டணி வைக்க முடியாது. ஏன்னா நம்ம கொள்கை வேறு, எதிர் எதிர் திசை எது, எதிர் எதிர் துருவம், நம்ம வைக்க முடியாது. ஆக கூட்டணி என்பது அதிகாரத்தை நோக்குவதற்காக தன்னை ஒழிய கொள்கையை அடமானம் வைக்கிறதுன்னு பொருள் அல்ல. ஆனால் சீமான் அவர்கள் அதை தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, கொள்கையவே கொண்டு போய் அடமானம் வைக்கிறார் அப்படி கணக்கு. அப்படி இல்லை, அப்படி இல்லை. இங்கே கூட்டணி ஆட்சி ஏற்பட்ட பிறகு, அது கலைஞராகட்டும் அல்லது அன்னை இந்திரா காந்தி காலத்தில் ஆகட்டும், கூட்டணி ஆட்சிகளால் இந்த நாட்டுக்கு எவ்வளோ நன்மை நடந்திருக்குல்ல. நன்மை நடக்கலைன்னா சொல்லலாம். இவ்வளவு நன்மைகளும் கூட்டணி ஆட்சியில் தானே நடந்திருக்கு. அப்போ கூட்டணி ஏன் தவிர்க்கணும்? அப்போ இது என்ன ஆகுதுன்னா, சீமானுடைய பிம்பம் ஆரம்பத்தில் அவர் தனியாக நின்று சாதிக்கணும்னு, தனியாக நின்று அதிகாரத்தை பிடிக்கணும்னு நினைக்கிறார். அது பெருமையாக இருந்தது. ஆனால் காலப்போக்கு காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா, இது தனியாக நின்று ஓட்டை டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் பயன்படுதே தவிர, சி நரேந்திர மோடிக்கும் வாக்குங்கிறது அதே அதிகாரம் தான், எனக்கும் அதே அதிகாரம். ஒரு ஓட்டு தான் எல்லாத்துக்குமான அதிகாரம். அப்போ உனக்கு கிடைக்கிற அந்த ஓட்டுக்களினால் என்ன நிகழ்ந்துற போகுது? அதிகாரத்தை பிடிக்க முடியுமா? முடியாது. அப்போ அந்த வாக்கு வேஸ்ட் ஆகுது இல்லை, வீணாகுது இல்லை, அது தவறு இல்லை, அது இந்திய நாட்டுக்கு செய்கிற துரோகமாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ திரு சீமான் கூட இருந்தா அதிகாரம் கிடைக்காது, எங்களுக்கு எந்த பதவியும் கிடைக்காது, பணம் சம்பாதிக்க முடியாது, ஒரு யூஸ் இல்லைன்னு சொல்லிட்டு தான் அந்த கட்சி விட்டு வெளியேறி வேற கட்சிக்கு போறீங்களா?
அப்படி இல்லை, அதிகாரத்துக்காக இல்லை. எனக்கு நான் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும்னா அதுக்கு ஆசைப்படுறதில்லை. ஒரு அதிகாரத்திற்கு வரும் பட்சத்தில், இப்போ விடுதலை சிறுத்தைகள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி கடந்த ஆண்டுகளில் கூட்டணி வச்சிருக்கும், தோல்வி அடைஞ்சிருக்கும், வெற்றியும் பெற்றிருக்கும். ஆனால் கூட்டணியில் இருக்கும்போது சொல்லப்படுகிற ஒரு கோரிக்கைகள் ஏற்கப்படுதில்லை. ஒரு உரிமை இருக்குல்ல, உங்கள் வெற்றிக்கு நாங்களும் உறுதுணையாக இருந்திருக்கோம், இந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுங்க. இது சுயநல கோரிக்கை அல்ல, மக்கள் கோரிக்கையே சொல்கிறேன் நான். அதை சொல்ல முடியாத இடத்துல நீங்கள் இருக்கும்போது உங்கள் கோரிக்கைகள் ஏற்கப்படுறது இல்லையே. அப்போ அந்த அதிகாரம் தேவைப்படுது இல்லை.
திரு மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு, கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது திமுகவும் காங்கிரஸ் அந்த கூட்டணி இருந்த காலகட்டத்துல தான் அப்படின்ட்டு. இவங்களே கொடுத்துட்டு இவங்களே வந்து மீட்டெடுப்போம் சொல்றது வந்துட்டு இரட்டை அரசியல் வேடம் சொல்றாரு.
ம்
இது எந்த அளவுக்கு உண்மை?
சரி, இப்போ நான் இப்படி கேட்குறேன், காங்கிரஸும் திமுகவும் தான் கச்சத்தீவு விட்டு கொடுத்ததற்கு காரணம் அப்படின்னே வச்சுக்குவோமே, அது தவறுன்னே வச்சுக்குவோமே. கடந்த பத்து ஆண்டுகள் நீங்கள் ஆண்டிருக்கீங்க இல்லையா? இராணுவம் உங்கள் கையில் தானே, வெளியுறவு கொள்கை உங்கள் கையில் தானே. இன்றைக்கு உலகம் போட்டிருக்கிற பிரதமர் நீங்களே மாறுதட்டிக்கிறீங்கல்ல, அந்த கச்சத்தீவை மீட்டிருக்கலாமே. கச்சத்தீவை மீட்பது என்பது தமிழர்களின் நீண்ட நாள் கோரிக்கை. ப்ரெஷர் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை, தேவையும் இல்லை. கச்சத்தீவு பிரச்சனையினால பா மீனவர் தம் மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்கிறது மத்திய அரசுக்கு தெரியாதா?
தெரியும்.
தெரியும். அப்போ கடந்த பத்து வருடமாக இராணுவம் உங்கள் கையில் இருக்கு, வெளியுறவு அமைச்சர் உங்கள் கையில் இருக்காரு, வெளியுறவு கொள்கை உங்கள் அமைச்சருக்கு. உக்ரைனுக்கு பேசுகிற நீங்க, ஹமாஸ் பிரச்சனைக்கு பேசுகிற நீங்க, கச்சத்தீவு பிரச்சனையை பேசலை. பத்தாண்டு காலம் கையில் ஆயுதம் இருக்கும்போது நீ போராடாம ஆயுதம் பறிபோனதுக்கு பிறகு கையை சொல்லிட்டு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. கடந்த பத்தாண்டுகளில் செய்திருக்க வேண்டிய ஒன்றை இன்றைக்கு பேசி கொண்டிருப்பது தான் அரசியல். நீங்க செஞ்சு முடிச்சுட்டு சொல்லியிருக்கலாம், கச்சத்தீவை நாங்கள் மீண்டிருக்கோம், காங்கிரசும் திமுகவும் செய்த சதியால் கச்சத்தீவு பறி போயிடுச்சு, நாங்கள் வந்து மீட்டெடுத்துட்டோம். நீ ஏன் சொல்லலை? சொல்லியிருக்கலாம்ல. எப்பவுமே ஒரு வீரன் என்ன பண்ணுவான்னா, கையில் ஆயுதம் இருக்கும்போது தன்னுடைய வீரத்தை பயன்படுத்தணும், அவன் தான் வீரன். ஆயுதம் பறிபோனதுக்கு பிறகு கையை சுழற்றி ஒரு பிரயோஜனம் கிடையாது. மோடி பேசுவது, அண்ணாமலை பேசுவதெல்லாம் இப்படி தான் இருக்கு. இப்போ கச்சத்தீவை மீட்போம்னு சொல்ற பிரதமர் மணிப்பூரை மீட்டிருக்கலாமே. இன்னைக்கு வரைக்கும் மணிப்பூருக்கு போனாரா? இந்திய எல்லைகளை பிரித்து எடுத்துட்டு போயிருச்சே சீனா. சீனா கிட்ட இருந்து பிடுங்கப்பட்ட எல்லைகளை மீட்போம்னு சொல்லாமே, ஏன் சொல்லலை? இதெல்லாம் உங்க அதிகாரத்துக்கு உட்பட்டது. ஆனா கச்சத்தீவு இலங்கை அதிகாரத்துக்கு உட்பட்டது. இன்னொரு நாட்டில் இருக்கிற உரிமையில் இருக்கிற நீங்க மீட்டெடுங்கன்னு கோரிக்கை வைக்கிறவங்க உங்க உரிமை உங்க அதிகாரத்துக்கு கீழ் இருக்கிற மணிப்பூர்ல ஏன் நடவடிக்கை எடுக்கல? சீனா பிடுங்கிட்டு போன இடத்தை உங்களால ஏன் கைப்பற்ற முடியல? மோடியின் ஆட்சி காலத்து தான் சீனா சீனா வந்து இடத்தை கைப்பற்றி இருக்கிறாங்க நம்ம சொல்ல, சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, பாஜகவில் இருக்கிற சுப்பிரமணிய சாமி சொல்றாரு. அதுக்கு என்ன, அது அதுக்கு பேசுங்க. இன்றைக்கு ஏன் இவங்க இவ்வளோ பேரும் கச்சத்தீவு கச்சத்தீவுன்னு கத்துறாங்க? என்ன காரணம்? உண்மையான கச்சத்தீவு மேலே இருக்கிற அக்கறையா? அந்த அக்கறை உண்மை என்றால் பத்து வருடமாக நடவடிக்கை எடுத்திருக்கணும், நடக்கலை. குடும்ப அரசியல்னு பேசி பார்த்தாங்க.
இல்ல, பாஜக சில உண்மைகளை கண்டுபிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்கிறாங்க.
பத்து வருஷமாவா?
அந்த திமுக தான் வந்து தாரை வார்த்து கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு.
இது பத்து வருஷமாவா? அதுக்கு முன்னாடி இருந்து இந்த கோரிக்கை இருக்குது. கச்சத்தீவு அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு அந்த காலகட்டங்கள், அதை விடுங்க. அதாவது இன்றைக்கு கச்சத்தீவை பேசுகிறவங்க ஏன் பேசுகிறாங்க? குடும்ப அரசியல்னு பேசி பார்த்தாங்க.
ஆமாம், நாங்கள் எல்லாரும் ஒரு குடும்பம் தான்ட்டாங்க. பதில் வந்துருச்சு. வேறு என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, பேசலை. இன்றைக்கி கச்சத்தீவு பிரச்சனையும் பேசுகிறாங்க. கச்சத்தீவு பிரச்சனையெல்லாம் தேர்தலில் ஒரு மையப்புள்ளியாக அமைகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நூறு விழுக்காடு வாய்ப்பு இல்லை.
திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு, விசிக கட்சி தலைவர் ஒரு காமெடியன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மிகப்பெரிய கட்சியின் தலைவரை இந்த அளவுக்கு சாதாரணமா அவர் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் யூஸ் பண்றாரு, இதுக்கு நீங்க எந்த எதிர்ப்பும் பெருசா தெரிவிக்கலையே ஏன்?
திருமாவளவனுடைய அரசியலை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு முதிர்ச்சி வேணும். அது ஜெயலலிதா புரிஞ்சிருக்காங்க, எம்ஜிஆர் இவர் ஐயா கருணாநிதி அவர்கள் புரிஞ்சிருந்தார், இன்னைக்கு தளபதி ஸ்டாலின் அவர்கள் புரிஞ்சுக்கிறார், உதயநிதி அவர்கள் புரிஞ்சிருக்கு, முத்தரசன், பாலகிருஷ்ணன், அழகிரி போன்ற பெரும் தலைவர்களுக்கெல்லாம் திருமாவளவனை புரிஞ்சிருக்கிறதுனால அவரை கௌரவமாக
திரு அண்ணாமலை அவர்களுக்கு அரசியல் முதிர்ச்சி இல்லைன்றீங்களா?
ஒரு நகைச்சுவை. அவர் பேசுறது அரசியலே இல்லைங்கிற, அப்புறம் என்ன முதிர்ச்சி? அவரது பேசுறது எந்த, நான் சொல்ல, நேற்றோ முந்தினமோ ஒரு காணொலியில் ஒரு ஒரு சகோதரி அழகாக சொன்னாங்க, அண்ணாமலைன்னு சொன்னாங்க. லை லைன்னா பொய்.
பொய். ஆமா.
அப்போ எந்த வரலாற்று தர அவ்வளோ வேண்டாமா? ஊட்டியில் நீ ஒரு வேட்புமனு தாக்கல் பண்ண போற, அந்த வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு ப்ரொசீஜர் வச்சிருக்கு. எது எதில் கையெழுத்து போடணும், எது எதில் எழுதணும்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கும். அந்த ப்ரொசீஜரை கூட உன்னால் ஃபாலோ பண்ண முடியலன்னா நீ என்ன ஐபிஎஸ்? உங்கள்கிட்ட என்ன முதிர்ச்சி எதிர்பார்க்க முடியும்? எந்த முதிர்ச்சியும் கிடையாது. அந்த மு அரசியலே அரசியலுக்கே லாய்க்கு இல்லாதவர் அண்ணாமலை. அதில் முதிர்ச்சியை எதிர்பார்ப்பது என்பது நகைச்சுவையாக இருக்குது, வேடிக்கையாக இருக்குது. அதனால் அண்ணாமலை போன்ற ஒரு பிழைப்புவாதிகள், சந்தர்ப்பவாதிகள், அரசியல் முதிர்ச்சி இல்லாதவர்கள் திருமாவளவனை காமெடி என்று சொல்லுவதை காமெடியாக எடுத்துக்கலாம், சீரியஸாக எடுத்துக்க முடியாது. அதனால் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனால் திருமாவளவனுடைய அரசியலை பார்த்து தான் அவ்வளோ வேண்டாம், நான் இவ்வளோ சொல்கிறேனே. எல்லா கட்சிகளுக்கும் தேர்தல் சின்னம் ஒதுக்கிட்டாங்க. ஏன் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒதுக்காம தேர்தல் ஆணையம் பாரபட்சம் காட்டுச்சு? என்ன காரணம்? இது இந்த தேர்தலில், கடந்த தேர்தலில் எல்லா அறிவிப்பும் வெளியிட்டாங்க. எல்லா அறிவிப்பும் முப்பத்தி எட்டு தொகுதிகள் அறிவிச்சிட்டாங்க. விடுதலை சிறுத்தைகளினுடைய சிதம்பரம் தொகுதியை மட்டும் அறிவிக்காம வச்சிருக்காங்க. என்ன காரணம்? இப்ப சின்னத்தை முழ சின்னத்தை முடக்கிறதுக்கு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. தேர்தலில் வெற்றி பெற்றதை அறிவிக்கிறதுக்கும் அவரை முடக்க பார்க்குறாங்க. என்ன காரணம்? இன்றைக்கு இந்தியாவில் சனாதன சக்திகளையும் மோடியையும் பாஜகவையும் நேர் எதிராக விமர்சிக்கிறதுக்கு ஒரே தலைவர் தான் இருக்கார், திருமாவளவன். அதனால தான் இந்தியா கூட்டணியில் அங்கீகாரம் பெற்ற நேற்று வந்து கெஜ்ரிவாலினுடைய கைதை பற்றி டெல்லியில் திருமாவளவன் பேசுகிற பேச்சை அண்ணாமலை வந்து நூறு தடவை கேட்டாலும் புரியாது. அந்த அளவுக்கு ஒரு அரசியல் முதிர்ச்சி.
இல்ல, கெஜ்ரிவால் அவர்கள் வந்துட்டு ஆயிரம் கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கியிருப்பதாகவும் அதில் நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் கோவால நடந்த தேர்தலில் பயன்படுத்தி இருப்பதாகவும் இன்னைக்கு செய்தி. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது வழக்கு, அது செய்தியே வழக்காக இருக்கு. இன்னும் வழக்கினுடைய தீர்ப்பு வரல. ஆனால் நீங்க பத்திர ஊழலே பண்ணிருக்கீங்கன்னு உச்சநீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் ஆதாரப்பூர்வமா காமிச்சதுக்கு பிறகு அதுக்கு பதில் உண்டா?
பத்திரத்தின் மூலியமா நிறைய கட்சிகள் பணம் வாங்கியிருக்காங்க, பிஜேபி மட்டும் வாங்கல.
பண்ணிருக்கு. பி பிஜேபி வாங்கியிருக்கு. அப்ப பிஜேபி பதில் காங்கிரஸ் வாங்கியிருக்கு. ஆனா இன்னைக்கு முடக்கிட்டீங்கல்ல, காங்கிரசினுடைய வங்கி கணக்கு முடக்கப்பட்டிருக்குல்ல, பிஜேபியினுடைய வங்கி கணக்கு ஏன் முடக்கப்படலை?
ஆமா, அதுக்கு தான் உச்சநீதிமன்றம் தலையிட்டு இருக்கு.
அதான் இப்ப என்னன்னா அறிக்கையே சொல்லிருச்சு, இது இதுல ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லியாச்சு. நேற்று முன்தினம் அதற்கு முன்தினம் வந்து நீதியரசர் வந்து கேட்டிருக்காங்க, கருப்பு பணம் இது பண மதிப்பிழப்பு பண்ணீங்களா, அதனால என்ன லாபம், எந்த கருப்பு பணம் ஒளிஞ்சுது சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. சொல்லியிருக்கீங்களா? வாய் திறந்திருக்கீங்களா? அப்ப திட்டமிட்டே இந்தியா கூட்டணியில ஒரு முக்கிய அங்கமாக இருக்கிற அரவிந்த் கெஜ்ரிவாலை முடக்குவதன் மூலம் இந்தியா கூட்டணியை முடக்கிடலாம்னு நினைக்கிறாங்க. வாய்ப்பு இல்லை. அவர் சிறையில் உட்கார்ந்துட்டே டெல்லி ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு, சீர்திருத்தம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் குற்றவாளிகள் என்பவர்கள் மோடி, அமித்ஷா, பாஜகவில் இருக்கிற தலைவர்கள் தானே தவிர, உண்மையா சொல்லப்போனா அதிகாரம் வேறு பக்கம் இருந்தால் இவங்க ஜெயிலுக்குள்ள போயிருக்கணும். ஆக அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்தது என்பது முற்று முழுக்க அரசியல் பார்வைதான் ஒழிய, விசாரணை வந்து தீர்ப்பு வரட்டும், அதற்கு பின் நீ குற்றவாளின்னு சொல்லு. நீ இப்ப குற்றம் இன்னும் வழக்கு விசாரணைக்கவில்லை, எப்படி குற்றவாளின்னு சொல்ல முடியும்?
சார்.
நன்றிம்மா.
Big Bang Tamil B B T.